சிங்கம்புணரியில் ஸ்ரீ காமாட்சி பரமேஸ்வரி அம்மன் கோயிலில் திருவிளக்கு பூஜை ஐநூறுக்கும் மேற்பட்ட பெண்கள் பங்கேற்பு. சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரியில் உள்ள ஸ்ரீ காமாட்சி பரமேஸ்வரி அம்மன் கோயிலில் திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. ஒவ்வொரு ஆண்டும் ஆடி மாதம் இந்த திருவிளக்கு பூஜை நடைபெறுவது வழக்கம். அதேபோன்று இந்த ஆண்டும் இவ்விழா விமர்சையாக நடைபெற்றது. சிங்கம்புணரி மற்றும் அதனை சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த பெண்கள் இக்கோயில் நடைபெற்ற திருவிளக்கு பூஜையில் கலந்து கொண்டனர். முன்னதாக அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம், அலங்காரம் நடைபெற்றது. தொடர்ந்து அம்மன் சிறப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். சிவாச்சாரியர்கள் மந்திரங்கள் முழங்க தொடர்ந்து சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. திருவிளக்கு பூஜையில் நூத்தி எட்டு திருவிளக்கு மந்திரங்கள் முழங்க பெண்கள் முதலில் தாங்கள் எடுத்து வந்திருந்த குத்து விளக்குகளை அலங்கரித்து தீபம் ஏற்றினர். பின்பு மஞ்சள் பொடியால் விநாயகர் செய்து அதற்கு பூஜை செய்தனர். சிவாச்சாரியர்கள் சிறப்பு மந்திரங்கள் சொல்ல சொல்ல அதை பூஜை செய்யும் பெண்களும் கூறி தங்களின் விளக்குகளுக்கு மஞ்சளாலான விநாயகருக்கும் பூக்கள், மஞ்சள் மற்றும் குங்குமத்தால் அர்ச்சனை செய்தனர். தொடர்ந்து தீப தூப அர்ச்சனைகள் செய்து ஸ்ரீ காமாட்சி பரமேஸ்வரி அம்மனை வழிபட்டனர். இந்த திருவிளக்கு பூஜையில் பங்கேற்ற பெண்களுக்கு தாலி கயிறு, மஞ்சள், குங்குமம் உள்ளிட்ட மங்கள பொருட்கள் வழங்கப்பட்டன. நிகழ்ச்சியில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். இந்நிகழ்வானது இரவு ஏழு மணி அளவில் நடைபெற்றது.
போற்றி போற்றி. ஸ்ரீ கற்பக விநாயகோ பஜே மகாகணபதி. இந்த திருவிளக்கு பூஜை இனிதே ஆரம்பமாகுது. இந்த திருவிளக்கு பிரீத்யர்த்தம் சுபே சுபே சோபனமுகூர்த்தே பிரம்மணः द्वितीयपरार्धे श्वेतवराहकल्पे वैवस्वते मन्वन्तरे अष्टावे चकितमे कलियुगे प्रभवादीन षष्टिसंवत्सराणां शुभयोग शुभकरण एवं गुण सकल विषय सहकुटुम्बानां क्षेमधैर्य वीर्य विजय अभय आयुर् आरोग्य अष्ट ऐश्वर्याणाम् अभिवृद्धिकरण उद्योगस्थानेन தொழிற்ஸ்தானேன கோட்டி கோட்டி லாபகர சித்தியர்த்த காமாட்சியம்பிகா பரதேவதா பரிபூர்ண கிருபாகடாட்ச சித்தியர்த்த மம குலதேவதா கிராம தேவதா நகர தேவதா இஷ்ட தேவதா கடாத்தியர்த்த அநேக தத்துவஹரணாசிஜன மகாதேவாய தே நமः. சதோனுத்வா மகாதேவாய ஜன சுப சங்கல்பேதித பூஜா அத்ய கரிஷ்யே. உங்களுக்கு வடக்கு ஏதோ அந்த பக்கமா வச்சிருங்க கீழே.
பிரச்சோதயாத். மிருதவஸ்திராதமசி தியானாய ஸ்வாஹா, பானாய ஸ்வாஹா, சமானாய கற்பூர ஜோதிகே. அப்படியே ரெண்டு பூ எடுத்து கற்பூரத்தை சுத்தி பிள்ளையார்ட்ட போட்டிருக்கேன். இப்ப பிள்ளையாரு நம்ம இலைக்கு வந்துட்டார். அதாவது சொல்லக்கூடிய விஷயங்கள்ல.